நூறு நாள் வேலை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும். முசிறியில் பாரிவேந்தர் பரப்புரை. திருச்சி மாவட்டம் முசிறியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார் I J K தலைவர் பாரிவேந்தர். பாஜக அமைச்சர்கள் பெயரில் ஏதும் லஞ்சம் பெற்ற புகார்கள் உண்டா என கேள்வி எழுப்பி வாக்கு சேகரித்தார்.
இப்போ மோடி கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார். எழுபது அமைச்சர்கள் இருக்கிறார்கள். யாராவது ஒருத்தர் ஊழல் பண்ணாரு, லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் சொல்ல முடியாது. பார்த்துங்க, மோடியோ மோடி சேர்ந்த அமைச்சர்களோ.
நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் களத்தை அரசியல் கட்சிகள் தங்கள் பிரச்சாரங்கள் மூலம் விறுவிறுப்பாக வைத்துள்ளன. தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. இதில் பாரிவேந்தரின் I J K கட்சி பாஜகவின் தேசிய நல கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. மேலும் அவருக்கு பெரம்பலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டதை அடுத்து அவர் களம் காண்கிறார். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் முசிறியில் பாரிவேந்தர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வாக்கு சேகரித்தனர். அப்போது பொதுமக்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று பெரம்பலூர் தொகுதி மக்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறேன் என்று கூறினார். தொகுதியின் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்த பாரிவேந்தர், நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உரிய ஊதியம் வந்து சேர்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றும், நூறு நாட்களை நூற்றி ஐம்பது நாட்களாக அதிகரிக்கவும் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்துவேன் என்று தெரிவித்தார்.
அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இப்ப வந்து அதை தொடர்ந்து நடப்பதற்கு வழிவகை செய்வேன். அந்த நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளாக வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் அங்கே பாராளுமன்றத்தில் பேசி செய்து கொடுக்கப்படும். உங்களுடைய வருமானமும் இப்ப இருக்கிறத விட இங்க நானூறு ரூபாய் கேட்கறீங்க, அதுவும் சொல்லி உங்களுடைய நூறு நாள் வேலை திட்டத்துக்கு வழி செய்யப்படும்.
தொடர்ந்து பேசிய அவர், பிரதமரின் மத்திய அரசில் உள்ள அமைச்சர்கள் லஞ்சம் பெற்றதாக ஏதேனும் வழக்குகள் இருக்கிறதா என கேள்வி எழுப்பினார். முசிறியில் மக்களின் நீண்ட நாள் தேவையான பாலிடெக்னிக் கல்லூரி விரைவில் அமைத்து தரப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்து வாக்கு சேகரித்தார்.
அதே மாதிரி பாலிடெக்னிக் கல்லூரி ஒன்று வேணுங்கிறீங்க, நிச்சயமாக அதையும் கூட நான் வெற்றி பெற்ற பிறகு உங்களுக்கு சரியான இடத்துல நீங்கள் விரும்புகிற இடத்தை செய்து தரப்படும் என்று கூறிக் கொடுக்கிறேன்.